முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்களுக்கு 2 மாதமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், நாங்கள் சவாலுக்கு தயார், நீங்க யாராவது சவாலுக்கு தயார்னா வாங்க, தேர்தல் வாக்குறுதியை மக்கள் மன்றத்தில் வைப்போம் என்று. அந்த அளவுக்கு நம்முடைய ஆட்சி இந்த 10 ஆண்டு காலமாக இருக்கிற சகோதர சகோதரிகளே, அதை நீங்க மறந்துடக்கூடாது. அடுத்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் பாருங்க. நாம் இன்னைக்கு தொழில் வளர்ச்சிக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். தொழில் வளர்ச்சி, எல்லா மக்களும் வளரணும், தொழிற்சாலைகள் வர வேண்டும், எல்லா இடத்திலும் கூட வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இது நம்முடைய அடிப்படை திட்டம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வளர்ச்சி என்பது கோபாலபுர குடும்பம் வளர்ந்தால் மட்டும் வளர்ச்சி நினைக்கிறான். ஐயா, உங்களுக்கு தெரியும், வளர்ச்சியும் வீக்கமும் பார்க்கறதுக்கு ஒன்னா தான் இருக்கும். நமக்கு வளர்ச்சி வேண்டும், வீக்கம் வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 33 மாத கால ஆட்சி என்பது அது வீக்கமோ தவிர வளர்ச்சி இல்லை. வீக்கம்னா கட்டிங்க ஐயா, அதை கட் பண்ணி எரிஞ்சிடணும். இவர்கள் கோபாலபுர குடும்பம் மட்டும் வளர்ந்தால் அது வளர்ச்சி என்று நினைக்கின்றார்கள். புற்றுநோயை போல, கேன்சரை போல திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகு 33 மாதத்துல எல்லா பக்கம் இந்த கொடூரம் பரவி கிடக்கு. லஞ்ச லாவண்யம் இல்லாம ஒரு வேலை நடக்காதுங்க, கமிஷன் இல்லாம வேலை நடக்காது. திமுக காரங்களை கோபாலபுரத்துல உங்க ஆடிட்டர் பிடிக்காம எந்த வேலையும் நடக்காது. அதனால்தான் தமிழ்நாட்டில் தொழில்துறை வளர்ச்சி குறைந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் எங்க போனார்? துபாய் போனாருங்க, பணம் வந்துச்சு 6000 கோடி வரல. முதலமைச்சர் சிங்கப்பூர், ஜப்பான் போனார், பணம் வந்துச்சுங்களா? வரல. முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போனார், பணம் வருமா? கண்டிப்பா வராது. எதுவுமே கிடையாது, வளர்ச்சி எங்கேயுமே இல்லைங்க.